பூனைகள் கனவு காண்கின்றன, குறிப்பாக ராபிட் ஐ மூவ்மெண்ட் தூக்கத்தில். இது மனிதர்களைப் போலவே கனவுகளுடன் தொடர்புடையது. இந்த நிலையில் பூனைகளின் மூளை செயல்பாடு அதிகரிக்கிறது, மேலும் அவற்றின் கண்கள் அசைவது, மீசை அல்லது வால் நடுக்கம் அல்லது சிறிய உடல் அசைவுகள் போன்றவை காணப்படலாம். பூனைகள் எதைப் பற்றி கனவு காண்கின்றன? வேட்டையாடுதல் அல்லது விளையாட்டு. பூனைகளின் இயல்பு வேட்டையாடுதலுடன் தொடர்புடையது, எனவே அவை இரையை துரத்துவது அல்லது விளையாடுவது போன்றவற்றை கனவில் காணலாம். நாள் முழுவதும் நடந்தவை. மனிதர்களைப் போலவே பூனைகளின் மூளையும் அன்றைய அனுபவங்களை செயலாக்குகிறது. அவை விளையாடிய பொம்மை, உணவு அல்லது பரிச்சயமான மனிதர்களைப் பற்றி கனவு காணலாம். பூனைக்குட்டிகள் அதிகம் கனவு காண்கின்றன. பூனைக்குட்டிகள் முதிர்ந்த பூனைகளை விட அதிக ரேம் தூக்கத்தில் இருப்பதால், அவை அடிக்கடி கனவு காண்கின்றன. இது அவற்றின் மூளை வளர்ச்சிக்கு உதவுகிறது. ஆராய்ச்சி கூறுவது என்ன? விலங்கு நரம்பியல் ஆய்வுகளின்படி, பூனைகளின் மூளை அமைப்பு மனிதர்களுக்கு ஒத்திருப்பதால், அவை கனவு காண்பது உறுதியாகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது களில் நடந்த ஆய்வுகளில், பூனைகளின் ரேம் தூக்கத்தின் போது மூளை அலைகள் மனிதர்களின் கனவு நிலையை ஒத்திருப்பது கண்டறியப்பட்டது. கவனிக்க வேண்டியவை. கனவு காணும் பூனையை எழுப்புவது நல்லதல்ல, ஏனெனில் ரேம் தூக்கம் அவற்றின் மன மற்றும் உடல் ஆரோக்கியத்துக்கு முக்கியமானது. பூனை கனவில் ஓடுவது அல்லது சத்தமிடுவது போல் தோன்றினால், அது ஆழ்ந்த கனவில் இருக்கலாம். பூனைகளின் கனவுகள் பற்றி மேலும் ஆர்வமாக இருந்தால், குறிப்பிட்ட விவரங்கள் அல்லது ஆய்வுகள் பற்றி கேட்கலாம்.
Oh, hi.
What I like to do is just cook. I'm sure that's.